அனைவருக்கும் வணக்கம். This is Science with Sam, அறிவியல் அறிவோம். இன்னைக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தியை உங்களால் எனக்கு கிடைச்ச அங்கீகாரத்தை உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கலாம்னு சொல்லிட்டு தான் இந்த காணொலி. நான் தற்போது இந்த வீடியோ நடத்திக்கிட்டு இருக்கும்போது நான் ஒரு கோயம்புத்தூரில் உள்ள ஒரு K P R engineering college, K P R institute of டெக்னாலஜின்னு சொல்லிட்டு ஒரு தொழில்நுட்ப கல்லூரியில் இருக்கேன். அங்கே தமிழ்லேயே முழுக்க முழுக்க தமிழ்லேயே ஒரு அறிவியல் கருத்தரங்கம் நடக்குது. அந்த அறிவியல் கருத்தரங்கத்தில் எனக்கு ஒரு விருது கொடுத்துருக்காங்க, இளம் சாதனையாளர் விருது. எதுக்காக கொடுத்துருக்காங்க அப்படின்னா, அறிவியலை பொதுமக்களிடம் தமிழில் கொண்டு போய் சேர்க்கறதுக்காக கொடுத்துருக்காங்க. அதனால இந்த அந்த விருது இந்த விருது என் பக்கத்தில் இருக்குது. இந்த விருதுக்கு முழுக்க முழுக்க உங்களுடைய so Vellore Institute of Technology Young Achiever Award இன்னைக்கு ஒன்பதாம் தேதி கொடுத்துருக்காங்க கேபிஆரில். இந்த விருதுக்கு முழுக்க முழுக்க உங்களுக்கு தான் நன்றி. உங்களால் கிடைச்ச விருது, அதுக்காக தான் உங்களுக்கு நான் நன்றி செலுத்தணும்னு சொல்லி தான் இந்த வீடியோ உடனே போடுறேன். இந்த விருது நான் கிடைக்கும் போதே நான் ஏற்கனவே ஃபைன்மன் பற்றி சொன்னதான் சொன்னேன். விருதுகள் முக்கியம், மிக முக்கியம். என்னை போன்ற இளம் தலைவர்களுக்கு, இள இளைஞர்களுக்கு ரொம்ப முக்கியம். அந்த மாதிரி முக்கியம் இருக்க அதே சமயத்தில் உங்களுடைய அன்பும் உங்களுடைய பாராட்டுகளும் அந்த விருது எனக்கு அதை விட மிகப்பெரியதாக தெரிகிறது. அதனால் உங்களுடைய அன்புக்கு நன்றி. நான் இன்றைக்கி அந்த விருது வாங்கும் விழாலேயே ஏற்புரையிலே நான் சொன்னேன், ஃபைன்மன் சொன்னதான். ஃபைன்மனுக்கு வந்து நோபல் பரிசு கொடுக்கும்போது நோபல் பரிசு விருதோட எனக்கு மக்கள் கொடுத்த அந்த என்னுடைய கண்டுபிடிப்புகளை மக்கள் பயன்படுத்துறதுடைய அந்த பூரிப்பும் எனக்கு அறிவியல் மீதில் இருக்க அந்த பாசமும் தான் எனக்கு முதல் விருதாக படுகிறது அப்படின்னு சொன்னார். அதே மாதிரி இன்றைக்கி இந்த விருதை விட நீங்கள் காட்டுகிற அன்பும் நீங்கள் செலுத்துகிற அந்த இந்த காணொலி உங்களுக்கு எவ்வளோ பயனுள்ளதான்னு சொல்லுது நீங்கள் பாராட்டி அந்த போடுகிற கமெண்ட்ஸும் எனக்கு மிகப்பெரிய விருதாக தெரிகிறது. அதனால் இந்த விருதுக்கு இந்த விருதுக்கு மீண்டும் உங்களுக்கு நன்றி, கடவுளுக்கு நன்றி, என்னை பெற்ற தாய் தந்தையருக்கு நன்றி, இந்த விருதை கொடுத்த இளவேனில் அறிவியல் அமைப்பு, இந்த கேபிஆர் நிறுவனம், இந்த அமைப்பாளர்கள் அனைவருக்குமே இந்த நேரத்தில் மனப்பூர்வமாக மிக மகிழ்ச்சியோட நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். நம்ம கூடிய சீக்கிரம் இந்த மாதிரி விருது என்னை என்ன சொல்லுதுன்னா, நீ திருப்பி காணொலி போடணும், திருப்பி எல்லாருக்கும் அறிவியல் பகிரணும்னு சொல்லுது. மிக விரைவில் நான் மீண்டும் காணொலிகளோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.